அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று ஏழு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத் வரமானி நாத தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரீண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ அயோகி நாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பசிம அசல மேரு பரதக்ஷத்திர வரமான கால ஸ்ரீ அயோகிநாததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீ சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ அயோகிநாததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வர்தமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர வர்தமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமா ஆசல கால ஸ்ரீ அயோகிநாததீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசல கால ஸ்ரீ அயோகிநாதீர்த்தர பரமஜன தேவாய நமக ಓಂ ಹೀಂ ದಾದಗಿ ಶಿಮಾಸಲೇರು ಕ್ಷೇತ್ರ ವರ್ಧಮ ಕಾಲ ಶ್ರೀ ಅಯೋಗಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗೆ.